வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. ஒரு சித்தர் கலவியில ஈடுபட்டாருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமா, நீங்க கேட்டது சரிதான். கலவி உடலால் உறவு கொள்ளும் ஓர் சிற்றின்பம். அனைத்து ஆசைகளையும் துறந்தவங்க தானே சித்தரா இருக்க முடியும். அவங்களே கலவி கொண்டாங்கன்னா அவங்களை எப்படி நாம சித்தர்னு ஒத்துக்க முடியும்? உண்மையை சொல்லணும்னா சித்தர்களும் சிற்றின்பமான கலவிய செய்திருக்காங்க. ஆனா சித்தர்கள் மொழியில கலவி என்பது காமம் கிடையாது, அதற்கு பெயர் பரியங்கி யோகம். Korakkar தன்னுடைய சந்திர ரேகை நூலோட 21வது பாடல்ல என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்க. பாருலகில் மாந்தர்களுக்காயிலோங்க பாவையர்கள் தங்களை யாம் கலவி செய்தோம். இந்த இரண்டாவது வரியோட அர்த்தம் பெண்களை யாம் புணர்ந்தோம்னு தான் வருது. Korakkar ஏன் இப்படி ஒரு செயலை செஞ்சாருன்னு கேட்டோம்னா அதற்கு சித்தர் கூறும் ஒரே பதில்தான் பரியங்கி யோகம். சுருக்கமா சொல்லணும்னா இந்த பரியங்கி யோகம் செய்யும் போது உடலில் கீழே தங்கியிருக்கும் kundalini sakthi மேலும் வலுப்பெற்று எழும். அப்படி எழும் சக்தியை நேரா மேல் நோக்கி கொண்டு வந்து புருவ மத்தியில நிறுத்தி கலவியோடு தியானிக்கும் போது உடல் பெரும் சக்தியை உள்வாங்கும். இந்த செயல்ல எக்காரணம் கொண்டும் விந்து வெளியேறக்கூடாது. அப்படி ஆகிடுச்சுன்னா இந்த பரியங்கி யோகத்தால எந்த பயனும் இல்லை. இதை முத முறை கேட்குறவங்களுக்கு என்ன இது, ஒரு சாதாரண மனுஷன் போலவே இவங்களும் கலவி செஞ்சிருக்காங்க, அதை இவ்வளோ பெரிய விஷயமா பேசுறீங்களேன்னு தான் தோணும். ஆனா இதுல இருக்கிற சூட்சமங்கள் ரொம்ப பெரியது. இந்த பரியங்கி யோகம் செய்வதற்கு பல நிபந்தனைகள் உண்டு. இதை பத்தி Korakkar மட்டுமில்லாம திருமூலரும் சில ரகசியங்களை திருமந்திரத்துல விளக்கியிருக்காரு. திருமூலர் திருமந்திரம் 3வது தந்திரம் பாடல் எண் 807. கண்டனுங் கண்டியுங் காதல் செய் யோகத்து மண்டலங் கொண்டிரு பாலும் வெளி நிற்கும் வண்டியை மேற்கொண்டு வானீர் உருட்டிட தண்டொரு காலுந் தளராது அங்கமே. இங்க திருமூலர் இந்த பரியங்கி யோகம் செய்வதற்கு பல நிபந்தனைகளை முன்வைக்கிறாரு. முதல்ல இந்த பரியங்கியில ஈடுபட போகும் ஆணும் சரி பெண்ணும் சரி கலவியில மூச்சு பயிற்சியை காமத்தால் திசை மாறாம ஒருநிலைப்படுத்தி கடைசி வரைக்கும் செய்யணும். இப்படி செய்யும் இந்த யோகம் சரியா 5 நாழிகை வரைக்கும் நீடிக்கணும். அதற்கு மேல இதை செய்யவும் கூடாது. அதிலும் அந்த பெண்ணை விட ஆணுக்கு தான் அதீத மனோயோக சக்தி தேவைப்படும். அப்படிப்பட்டவன் தன் kundalini சக்தியை இந்த பரியங்கி யோகத்துல மேல் நோக்கி கொண்டு சென்று புருவ மத்தியில நிலை நிறுத்திட்டான்னா அந்த உடலுக்கு என்றும் அழிவே இல்லைன்னு சொல்றாரு திருமூலர். சித்த படிநிலையில ஆரம்ப புள்ளியில இருக்கும் யாராலையும் இதை செய்ய முடியாது. அந்த படிநிலையோட உச்சத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த யோகம் கட்டுப்படும். மேலும் இந்த பரியங்கி யோகம் செய்யற உகந்த கால நிலையை கூட சித்தர்கள் வகுத்திருக்காங்க. ஆனா அது சுலபமா இந்த காலநிலை தான் அவங்க சொல்லல, அதை சூட்சமமா மறைச்சு எழுதியிருக்காங்க. இங்க நான் முக்கியமா பதிவு செய்ய நினைக்கிற விஷயம் என்னன்னா, சித்தர்களோட பாடல்கள்ல என்ன இருக்கோ அதை தான் நான் இங்க எடுத்து சொல்லியிருக்கேன். இது சாதாரண மனிதர்களால நடைமுறையில செய்யவே முடியாது. தவறான கண்ணோட்டத்தோட இதை யாரும் எடுத்துக்க வேண்டாம். இந்த பாடல்களை கருத்தில் கொண்டு தவறான செயல்களையும் யாரும் செய்ய வேண்டாம். சித்தர்களோட மொழியில இது காமம் கிடையாது. உடல் அந்த செயலில் இருந்தாலும் அவங்க மனம் யோகத்துல தான் முழுக்க முழுக்க ஆழ்ந்திருக்கும். இப்படி யோகத்தையும் போகத்தையும் ஒரே நேரத்துல செய்யும் பேராற்றல் படைத்த சித்தர்களால மட்டும்தான் பரியங்கி யோகத்தை கச்சிதமா செய்து முடிக்க முடியும். அவங்க உடல் தான் அழிவே இல்லாத சக்தியா மாறும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த யோக பயிற்சியை தான் Korakkar செய்து கிட்டத்தட்ட 500 ஆண்டு காலம் சீன தேசத்துல வாழ்ந்ததா தன்னுடைய சந்திர ரேகை நூல்ல குறிப்பிட்டு இருக்காரு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, Korakkar கூடவே போகரும் இணைந்துதான் இந்த பரியங்கி யோகத்தை செய்திருக்காரு. கடந்த பதிவுல போகரும் கோரக்கரும் இணைந்து பயணம் பண்ணாங்கன்னு சுருக்கமா பார்த்திருப்போம். இந்த பதிவுல இவங்க எங்க பயணிச்சாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க, Korakkar சொல்லும் இன்னும் பல சித்த ரகசியங்களோட சேர்த்து உலக அழிவோட அறிகுறிகளையும் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது கோரக்கரின் சந்திர ரேகை பாகம் 2. எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். Korakkar தன் சித்த பயணத்தை துவங்கும் போது யாருமே கையாளாத ஒரு வினோதமான யோக முறையை செய்கிறார். பொதுவா சித்தர்கள் உட்கார்ந்து தியானம் பண்ணுவாங்க, இல்லாட்டி தலைகீழா தியானம் செய்வாங்க. ஆனா Korakkar திருமால் போல கையை தலைக்கு ஆதாரமா வைத்து இரு கால்களையும் நீட்டி படுத்து அப்படியே அசையாது சிலை போல மாறி வாசி பயிற்சி செய்து ஞானத்தை அடைந்ததா சந்திர ரேகை பாடல் 17ல சொல்றாரு. இவ்விதமாய் இருந்திரு கால்கள் நீட்டி இதமாக படுத்திடக்கை முடிமேல் வைத்து ஒவ்விதமாய் வாசிதனை பிழறாமல் தான் ஓவியம் போல் சமரசமாய் இழுத்து கொண்டு ஞானம் பெற்றேன்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து வரும் அடுத்த பாடல்ல அப்படியே நீண்ட காலம் யோகம் செய்ததால என்னோட சடம் வலுத்து எலும்பு தோல் நரம்பாய் ஆனேன்னு சொல்றாரு. அதாவது முழு வலிமை பெற்ற என் உடல் எலும்பும் தோலுமா காட்சி அளிச்சுது. அப்போ என்னை பார்க்க பல சித்தர்கள் வந்தாங்க. அதுல போகரும் இருந்தார்.
அவர்தான் படுத்திருந்த என்னை பார்த்து, போதும் யோகம் செய்தது, வா சித்து விளையாட கிளம்பலான்னு அழைச்சாரு. அவர் அழைச்சதின் பேரில் அவரோட என் பயணம் காசி சிதம்பரம் கடந்து பழனியில போய் தங்கும் வரைக்கும் ஆகிடுச்சுன்னு பாடல் எண் 19 முடியும் போது சொல்லி முடிக்கிறாரு. இதை தொடர்ந்து அந்த பாடல்கள் வழியே பயணித்தோம்னா போகரும் கோரக்கரும் பழனியில இருந்து பல சித்து விளையாட்டுகளை செய்த பின் சீன தேசம் போறாங்க. அங்க போய் பரியங்கி யோக பயிற்சியின் உதவியால அங்கேயே 500 ஆண்டு காலம் வாழ்ந்து மீண்டும் பொதிகைக்கு வராங்க. பொதிகையில மேலும் 400 ஆண்டு காலம் வாழ்ந்த பின்னாடி பொதிகை நல்லூரில் இருந்த ஒரு பூங்காவிற்கு கோரக்கரை அழைச்சிட்டு போய் அங்கேயே அவரை சமாதியாக வழிகாட்டுறாரு bogar. Korakkar சமாதியாகும் முன்னாடி bogar சொல்றாரு, நான் மறுபடியும் இதே இடத்துக்கு திரும்ப வருவேன். இப்போ நான் நெடிய கடல் தாண்டி பயணிக்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்குன்னு சொல்றாரு. இந்த இடத்துல பாடல் எண் 24 துவங்கும் போது bogar திரும்ப வரும்போது இந்த உலகத்துல என்ன மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் தென்படும்னு போகரே தன் வாயால சொன்னதா Korakkar எழுதியிருக்காரு. bogar வேறு தேசம் போன பிறகு நெடுநீண்ட காலம் அங்க வாழ்ந்து ஒரு தலைவனாயிருந்து பல போர்களை நிகழ்த்தி தீய சக்திகளை அழிக்கும் தருணத்துல அவங்களை எல்லாம் யமலோகம் அனுப்பிய பிறகு மீண்டும் நான் தாய் தேசம் திரும்புவேன்னு சொல்றாரு. பின்வரும் அறிகுறிகள் எல்லாம் தோன்றும் போது நான் திரும்ப வருவேன்னு மக்கள் உணர்ந்துக்கலான்னு சொல்றாரு. அந்த காலகட்டத்துல எல்லா வகையான பஞ்சங்களும் அதோட உச்சத்தை தொட்டு இருக்கும். அப்போ வானை நோக்கி தலையை உயர்த்தி பார்த்தா வானெங்கும் தலைகீழா மாறி குப்பை கூலங்களா மிதந்துகிட்டு இருக்கும். இது நடக்கும்போது ஒரு வினோதமான நட்சத்திரம் வானில் தோன்றி பிரகாசமா சொலிக்கும். சொலிக்கும் அந்த நட்சத்திரம் சந்திரனையே மறைக்கும் அளவு பெரிதாகும். இதெல்லாம் நடக்கும்போது நோய்களுக்கு பஞ்சமே இருக்காது. மனிதனே புது புது நோய்கள் உருவாக காரணமாக இருப்பான். பகலில் அதீத வெயிலும் இரவில் உறைய வைக்கும் பனியும் நிலவும். மேலும் வானில் யானை தலை போன்ற ராட்சத உருவங்கள் தோன்றும். இதைத் தொடர்ந்து வடதேசம் முழுக்க பிரளயம் ஏற்பட்டு எரிமலைகள் வெடித்து வெள்ளம் உண்டாகி கடலில் மூழ்கும். அந்த தருணத்துல மக்களை காப்பாற்ற நான் வந்து நிற்பேன்னு bogar சொன்னதா Korakkar போகரின் மறுவருகைக்கு தீர்க்க தரிசனங்களை எழுதி வச்சிருக்காரு. இத சந்திர ரேகை பாடல் எண் 26 தொடங்கி 28 முடியும் வரைக்கும் நாம சாதாரணமா படிச்சாலே புரிஞ்சுக்கலாம். அந்த நாள் அக்காலம் நமது நாட்டில் அநேகவித பஞ்சங்கள் அவத்தை மெத்த சந்தேகமில்லாமல் சாட்சியப்போ சாற்றிடுவேன் ஆகாய தனிற்கலங்கம் விந்தையுடன் நட்சத்திரம் ஒன்று தோன்றி வெட்டவெளி பிரகாசம் வெகுவாஞ்சோதி மந்தமின்றி வால் நீண்டு மதிமேல் நிற்கும் மானிடர்கள் பிணி பலவால் மால்வார் கதிரே.
கதிரவனும் கடும் பனியுங் காருங்கோடை கற்பனைகள் மெத்த உண்டு ஆகாயத்தில் மதிதாழ்ந்து கரியினுட மண்டை போல மகாரூப ரூபவெளி மதிமேற்கானும் துதியாக நாழியிரு 25இல் தோற்றிடுமே மாத்திரைத்தான் 3 மட்டும் சதியாக வடதேசம் தன்னிலோர்பால் கடல் பொங்கி நெருப்புறுத்த மழையுண்டங்கே. எங்கெங்கும் சாதுக்கள் ஏக கூட்டம் ஏழைகளுக்குதவியாய் எய்தி நிற்பார் பங்கமுடன் பாவி வெள்ளை பாதக்கன்றான் பக்தர்களை சிறை கொள்வன் பட்சமின்றி. மங்கி சகதீசனையை பஜிப்பார் கூவி மாநிலந்தான் பிரளயம் போல் மயங்கிக் காணும் சங்கையுடன் சண்டாள சமரை நீர்த்து சடுதியினில் வருவேனென்றரைந்து போனார். இப்படியா bogar சொல்லிட்டு போனாருன்னு முடிச்ச பிறகு சில யோக ரகசியங்களை பத்தி பாடல் 29ல இருந்து கட்டவிழ்க்கிறாரு Korakkar. அந்த வரிசையில மிகவும் விசித்திரமான ஒரு சித்து விளையாட்டை பாடல் 130ல இருந்து விவரிக்கிறாரு Korakkar. இருநிதியும் பெருகி சோதி இசைந்தே நிற்கும் இடரின்றி பார்த்தவரின் விழிதனக்கே கிருபையுடன் உனது சடம் பிரிவாய்க் காட்டும் கேட்டவர்கள் கண்டவர்கள் உனை துதிப்பார். அடுத்து 131ல கார் நிறைந்து கண்டவர்கள் தனக்கு ஒன்றன் கரணங்கள் பிரிந்தது போல் காட்ட செய்யும் தார் நிறைந்த மாந்தர் குரல் கேட்டபோதே தந்திரமாய் பிரிந்த சடம் பொருந்தி காட்டும். அதாவது நான் கூறும் மந்திரத்தை 2 ஆண்டுகள் தொடர்ந்து சொல்லி பத்தியம் இருந்தாயானால் உனக்கு இந்த கரணயோகம் கைகூடும். இரவில் தூங்கும் முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லி தூங்கிய பிறகு வெளியாட்கள் யாராச்சும் உன் உடலை பார்த்தா அந்த உடல் பல கூறுகளா செதறிப்போன உடலா அவங்க கண்களுக்கு காட்சியளிக்கும். அதிர்ந்து போகும் அவர்கள் வாய் திறந்து ஏதேனும் சத்தமிட்டா அடுத்த கணமே பிரிந்த சடம் ஒன்று சேரும் போல அவங்க கண்களுக்கு தெரியும். இப்படி ஒரு யோக முறைய, அதாவது சித்து வித்தைய bogar தன்னோட கடை காண்டத்திலையும் சட்டைமுனி பிரம்மமுனி இவங்க இருவரும் மந்திர காண்டத்திலையும் மாந்தர்களுக்கு புரியாத வண்ணம் எழுதி வச்சாங்க. ஆனா அதுக்கான செயல்முறைய மிக சுலபமா இங்க நான் சொல்லியிருக்கேன்னு சொல்றாரு Korakkar. இதெல்லாம் கேட்க படிக்க அவ்வளவு சிலிர்ப்பாதான் இருக்கு. இதைத் தொடர்ந்து மேலும் சந்திர ரேகையை புரட்டும் போது பல நோய்களுக்கான மருந்துகளை பத்தி Korakkar குறிப்பு எழுதியிருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு தங்கத்தை உருவாக்கும் சிங்கி சுண்ணம், குட்ட நோய்க்கு தாமிர சுண்ணம், கண் நோய்களுக்கு ராசவர்த்தம், கருவில் தொடரும் நோய்கள் தீர கந்தகச் சுண்ணமும் ரசகெந்தி சுண்ணமும், வாதம் தீர கருவங்கச் செந்தூரம், இப்படி நான் இன்னும் சொல்லாத பல நோய்களுக்கான ரகசிய குறிப்புகளை இந்த நூல் முழுக்க விவரிச்சிருக்காரு Korakkar.
கடைசியா இந்த சந்திர ரேகை முடியும் போது கோரக்கரோட சமாதியில நடக்க போற ஒரு அதிசயத்தை பத்தி ஒரு குறிப்பை எழுதியிருக்காரு Korakkar. அது நேரடியா bogar திரும்பி வரப்போற நாளோட தொடர்பாகுது. அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சந்திர ரேகை நூலை தாண்டி அவர் எழுதிய வேறொரு நூலான நமநாச திறவுகோலுக்குள்ள நாம பயணிச்சுட்டு திரும்ப வரலாம். ஏன்னா அங்கதான் 18 சித்தர்களும் சேர்ந்து ஒளித்து வைத்த ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை பத்தி விவரிக்கிறாரு Korakkar. இந்த நூலுக்கு நமநாச திறவுகோல்னு Korakkar பெயர் வைக்க காரணம், மற்ற சித்தர்கள் எல்லாம் மறைமுகமா மறைத்து வைத்து பூட்டி எழுதிய விடயங்களுக்கு ஒரு உண்மை பொருள் தரும் திறவுகோலா, ஒரு சாவியா இந்த நூல் இருக்கும். அதனாலதான் இதுக்கு நமநாச திறவுகோல்னு பெயர் வைத்ததா Korakkar சொல்றாரு. சுலபமா சொல்லணும்னா சித்தர்கள் பூட்டி வைத்த ரகசியங்களுக்கு சாவிதான் இந்த நூல். உதாரணத்துக்கு நமநாச திறவுகோல் பாடல் 49. இந்த பாடல் ஒரு மிகப்பெரிய தொடர் பாடல். இதுல குறிப்பிட்ட 2 செய்யுளை மட்டும் நாம பார்க்கலாம். பொத்தாம் பொதுவா அவங்க கிட்ட வந்து பேரண்ட சுண்ணத்தை எடுத்து அதை சிவமூப்பு சுண்ணத்தோட சேர்த்து அதை சத்திய உப்பு சுண்ணத்தோட கலக்கணும்னு சொன்னா சத்தியமா யாருக்குமே புரியாது. இப்படி புரியாதபடிதான் அது உண்மையிலேயே என்ன பொருள்னு விளக்காம மறைப்பொருள் வச்சு எல்லா சித்தர்களும் பாடி வச்சிருக்காங்க. அந்த ரகசியத்தை தான் இந்த செய்யுள்கள்ல கட்டவிழ்க்கிறாரு Korakkar. மூன்று சரக்கின் பேர் மாற்றமாயோதிய சித்தர் மறைப்பு நான் போக்கியே உண்மை செப்புவேன் சீரகம் பனைவெல்லம் கற்கண்டின் ஒவ்வொன்றின் விவரங்கேள் நோக்கியே. சற்றே ஊன்றிப்பார் சீரகம் பேரண்டச் சுண்ணமே ஓதுகற் கண்டு பேர் தூக்கியே சிவமுப்புச் சுண்ணமாகும் பனைவெல்லம் அது உமை சத்தியுப்புச் சுண்ணமும் ஆக்கியே. அதாவது ஆண்டாண்டுகளா சித்தர்கள் தங்கள் நூல்கள்ல மறைத்து வைத்த உண்மைய இப்ப நான் சொல்ல போறேன். அவங்க பேரண்ட சுண்ணமா குறிப்பிடுவது நாம அன்றாட பயன்படுத்தும் சீரகம்தான். அடுத்து சிவமூப்பு சுண்ணமா சொல்வது கற்கண்ட, சத்தியுப்பு சுண்ணமா சொல்வது பனை வெல்லத்தன்னு இப்படி பல நூற்றாண்டுகளா மர்மமாவே இருக்கும் சித்த ரகசியங்களுக்கு திறவுகோலை இந்த நமநாச திறவுகோல்ல எழுதியிருக்காரு Korakkar. இன்னும் இந்த நூலை உன்னிப்பா ஆராய்ந்தோம்னா இதே மாதிரி பல சித்த ரகசியங்களுக்கு நாம விடைகளை காண முடியும். சரி, இப்போ நமநாச திறவுகோல்ல நாம புகுந்ததுக்கான முக்கிய காரணத்துக்கு வருவோம். அதுதான் சித்தர்களின் பெரும் பொக்கிஷம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை நமநாச திறவுகோல் பாடல் 11ல இருந்து விளக்க ஆரம்பிக்கிறாரு Korakkar. பாடல் மிக பெரியது, அதனால அது கூறும் கருத்தை மட்டும் நான் விளக்குறேன்.
ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி 18 சித்தர்களும் சதுரகிரி மலைப்பகுதியில ஒன்று கூடி தாங்கள் எழுதிய எல்லா நூல்களையும், அதாவது 18 தலையாய சித்தர்கள் படைத்த எல்லா சித்த ரகசியங்களையும் தொகுத்து ஒரு நூலாக்குறாங்க. அந்த நூல்ல மொத்தமா 4500 சித்த நூல்களோட தொகுப்பு இருந்துச்சு. அந்த மகா நூலுக்கு சித்தர்கள் பதினெண்மர் பூரண பொக்கிஷம்னு பெயரும் வைக்கிறாங்க. சித்தர்களோட நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, இனி வரும் மனிதர்கள் யாரும் துன்பப்படக்கூடாது, அவர்களுக்கு ஏற்படும் எல்லா துன்பத்திற்கும் மருந்து இந்த பூரண பொக்கிஷத்திலேயே அவங்களுக்கு கிடைச்சிடணும். இதுதான் அவங்க நோக்கமா இருந்துச்சு. ஆனா இப்படி ஒரு பிரம்மாண்ட படைப்பை உருவாக்கின பிறகுதான் சித்தர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியே காத்திருந்துச்சு. 18 சித்தமார்களும் சேர்ந்து உருவாக்கிய இந்த சித்த பொக்கிஷத்தை agathiyar யாரும் காணா வண்ணம் எடுத்துட்டு போய் பொதிகை மலையில ஒளிச்சு வச்சிடுறாரு. இதனால கோபம் கொண்ட அனைத்து சித்தர்களும் அகத்தியருக்கு சாபம் கொடுக்கறாங்க. அது என்ன சாபம்னா, அந்த சித்த பொக்கிஷம் agathiyar கண்களுக்கு மட்டும் olaichuvadiya தெரியாம வெறும் பாறையா தெரியட்டும்னு சித்தர்கள் சாபமிடுறாங்க. அதை தான் Korakkar என்றேகி சாபமிட்ட போதே நாளும் இழிவாக பாறையை போல் திரண்டதங்கேன்னு சொல்றாரு. ஆனா இங்க அகத்தியரும் இத வேணும்னு செய்யல. கற்பனை பண்ணி பாருங்க, உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு ஒரு மனுஷன் கையில இருந்தா எல்லா வகையிலும் இதை அவன் தவறா பயன்படுத்தக்கூடும். அதனாலதான் agathiyar இதை மறைச்சு வைக்கிறாரு. இதன் பிறகு மற்ற சித்தர்களும் இதை உணரவே அந்த பதினெண்மர் பூரண பொக்கிஷத்தை ரகசியமாவே காக்கலான்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனா நம்ம Korakkar தான் பல ரகசியங்களை உடைச்சவராச்சே. இந்த பொக்கிஷத்தையும் அடையும் வழியையும் நமநாச திறவுகோல்ல Korakkar குறிப்பிட்டிருக்காரு. ஆனா இதுல இருக்கிற மிகப்பெரிய திருப்புமுனை என்னன்னா, சாதாரண மனிதர்களால இந்த பொக்கிஷம் இருக்கும் இடத்துக்கு போகவே முடியாது. கோரக்கரே வந்தாதான், அவரால மட்டும்தான் அந்த பொக்கிஷம் இருக்கும் இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போக முடியும். நமநாச திறவுகோல் பாடல் 14 இருந்து பொக்கிஷத்துக்கு போகும் வழியை விளக்க ஆரம்பிக்கிறாரு Korakkar. agathiyar ஒளித்து வைத்த பூரண பொக்கிஷம் மேல இமய மலை போல் ஒரு மாபெரும் மலையே வளர்ந்துருச்சு. அந்த மலைக்கு சித்தர் பர்வதம்னு பெயர். அருவிகளும் சோலைகளும் சந்தன மரங்களும் ஆம்பல் மலர்களும் தேவதாரும் மரங்களும் நிறைந்ததா இருந்தது அந்த மலைவனம். மேலும் எண்ணற்ற அருவிகள் ஓடும் அந்த மலை வனத்துல கேட்டதை கொடுக்கும் காமதேனு பசுவும் இருக்கும். இதெல்லாம் கடந்து போனா அங்க ஒரு தேவி ஆலயம் இருக்கும். அந்த ஆலயத்துக்கு பக்கத்திலேயே ஒரு முனிவர் ஆடையின்றி தவம் செய்துகிட்டு இருப்பாருன்னு Korakkar சொல்றாரு.
அந்த முனிவரை தாண்டி பார்த்தாதான் தூரத்துல இருக்கிற சித்தர் பர்வதம் உங்க கண்களுக்கு தெரியும். அவரை வணங்கிட்டு வடக்கு நோக்கி நடந்தா ஒரு மாபெரும் அருவியும் கிணறும் உங்களை எதிர்நோக்கும். அதை தொட்ட பிறகு அங்கிருந்து வலது பக்கமா கொஞ்ச தூரம் நடந்த பிறகு ஒரு வட்டப்பாறை தென்படும். அந்த வட்டப்பாறையை தாண்டிய பின் தென் பாகத்துல பார்வையை விட்டா அங்கதான் சித்தர் பர்வதம் இருக்கும். அந்த பர்வதத்துல தான் அழியா சித்தர்கள் இன்றும் தன் குடும்பங்களோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களால தான் அந்த 18 பூரண பொக்கிஷம் பாதுகாக்கப்பட்டு வருது. இப்ப நீங்க நின்னுகிட்டு இருக்க இடத்துல இருந்து பக்கத்திலேயே ஒரு அருவி ஓடும். அதை கடந்து போனா மற்றொரு தேவி ஆலயம் தென்படும். அதையும் கடந்தா ஒரு சிறு குன்று ஒன்று தெரியும். தைரியமா அந்த குன்றுக்குள்ள இருக்கிற குகைக்குள்ள போய் வெளியே வாங்க. அங்கதான் நுழைவாயில் இருக்கு. அங்கேயே நின்று நான் ரவி மேகலையில கூறியுள்ள ரகசிய மந்திரங்களை எந்திரத்தை பூட்டி 45 நாள் வாசியோகம் செய்தா நானே உங்களுக்கு தரிசனம் கொடுத்து சித்தர் தேசத்துக்குள்ள அழைச்சுக்கிட்டு போவேன். உள்ள போன உடனே தன் குடும்பங்களோடு சித்தர்கள் வாழ்வத உங்களால பார்க்க முடியும். உள்ளே செல்ல தகுதி பெற்ற உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் சித்தர்கள் அளிப்பார்கள். மேலும் சித்தர்களோடு அந்த உயரிய பொக்கிஷத்தை படிக்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதை படிக்க மட்டுமே முடியுமே தவிர அதை எடுத்து செல்ல சித்தர்கள் அனுமதிக்க மாட்டாங்கன்னு நமநாச திறவுகோல் பாடல் 21 முடிய சொல்லி முடிக்கிறாரு Korakkar. கற்பனை பண்ணி பாருங்க, நாம கதைகளா நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். ஷாம்பலா, அட்லாண்டிஸ், குமரிக்கண்டம் இப்படி பல மறைந்துள்ள நகரங்களை பத்தி. இதெல்லாம் உண்மையிலேயே இருக்கான்னு நமக்கு தெரியாது. பல பேர் தேடி சென்ற கதைகள் தான் நமக்கு தெரியும். ஆனா நம்ம ஊர்லயே நம்ம இடத்துலயே சித்தர்கள் வாழும் ஓர் மர்ம தேசம் இருப்பதா Korakkar குறிப்பிட்டிருக்காரு. இதுல இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அது இருக்கும் இடம் இப்போ இருக்கும் சதுரகிரி மலைத்தொடர்தான்னு ஆணித்தனமா தன்னோட கோரக்கர் மலைவாகடம் நூல்ல சொல்றாரு சித்தர். Korakkar எழுதிய மலை வாகடத்துல இன்னும் அந்த இடத்துக்கு போறதுக்கான வழிய நூல் பிடிச்ச மாதிரி துல்லியமா எடுத்துரைச்சிருக்காரு Korakkar. சரி, அது எப்படி குறிப்பா சதுரகிரி மலைத்தொடர்ல இது இருக்குன்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நாம Korakkar எழுதிய ரவி மேகலையில பாடல் எண் 63 படிச்சாகணும். பக்தியுடனே எனது கோர குண்டாப்பாறை பருநீருஞ் சுனையருவி பாய்ச்சல் புத்தேன் நித்தியமும் நிறைந்திருக்கும் மலையின் சாரல் நீரோடுங் கால் புனல்வாய் அருவிப் பக்கல் சித்தர்களை கண்டிடவென் பாறையுற்று சிதறாமல் நானேதும் மந்திரத்தை முத்தி பெற கண்மூடி 45 நாள் முயங்காமல் இருந்து தோத்திரமும் பாரே.
அதாவது இங்க Korakkar சொல்ல வருவது, என்னோட ஆசிரமம் இருக்கும் கோரக்குண்டா பகுதிக்கு வந்து நான் வழங்கிய மந்திர எந்திரங்களை பிரயோகிச்சு 45 நாள் வாசியோகம் செய்தால் நானே வந்து சித்தர் தேசத்துக்கு உன்னை கூட்டிக்கிட்டு போவேன்னு சொல்றாரு Korakkar. இதுல குறிப்பிடப்பட்டுள்ள கோரக்குண்டா பகுதி சதுரகிரி மலைப்பகுதியில தான் எங்கேயோ மறைஞ்சிருக்கு. அதுக்கான செல்லும் பாதை வழிகளை கோரக்கரே தன்னுடைய Korakkar மலைவாகடம் புத்தகத்துல எழுதி வச்சிருக்காரு. சரியா அந்த புத்தகத்தோட 63வது பக்கத்துல 9வது வரி துவங்கும் போது Korakkar என்ன சொல்லி இருக்காருன்னு நீங்களே பாருங்க. தென்புறம் மலைச்சருவில் என்னுடைய குகையும் அதன் கீழாக ஆற்றின் நடுமத்தியில் கஞ்சா கடைந்த குண்டாவும் அதன் நேர்கீழே எக்காலத்தும் வற்றாத பொய்கையும் இருக்கிறது. இந்த இடத்துல கஞ்சா கடைந்த குண்டா நாம முதல் பாகத்துல பார்த்த சித்தர்களுக்கு கஞ்சா அரைத்து கொடுத்த அதே இடத்தை தான் குறிக்குது. இதனாலதான் இந்த பகுதிக்கு கோரக்குண்டான்னு பெயர். மறுபடியும் அடிக்கோடிட்டு காட்டுறேன். நாம இப்ப பார்த்த அந்த பாடல்லையும் முதல் வரியில கோரக்குண்டா இடத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஆக எல்லாத்தையும் பொருத்தி பார்க்கும்போது சித்தர் பர்வதத்தை அவங்க வாழும் மர்ம தேசத்தை நெருங்கும் முதல் படி சதுரகிரி மலையில இதுவரைக்கும் யாரும் கால் பதிக்காத கோரக்குண்டா பகுதியில தான் இருக்கு. இதுவரைக்கும் நாம சந்திர ரேகையில இருந்து நமநாச திறவுகோலுக்கு போய் அதன் தொடர்ச்சியா ரவி மேகலையை தொட்டு கடைசியா Korakkar மலை வாகடத்துல அந்த மர்ம தேசத்தை பத்தி புட்டு புட்டு பார்த்துட்டோம். இப்போ நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் சந்திர ரேகைக்குள்ளேயே போகலாம். சந்திர ரேகையுடைய கடைசி பாடல் 199ல ஆகுமந்த நாளதினிர் போகநாதர் அகில பரதேசவெளி விட்டு நீங்கி வாகுரவே நமது புவி வருவதாக வாக்களித்து சென்றிட்டார் அந்நாள் தன்னில் பாகுபெற எனதுரிய சமாதி கூடம் பல பலத்து சோதிலிங்கம் தானாய்த் தோன்றி நாகுபன சலபடதி நவநீதங்கள் நாட்டமுற்று மனுக்கள் வசமேயோங்கும். இங்க Korakkar சொல்ல வரும் ரகசியம் என்னன்னா, சுவேதன் எனும் கொடுங்கோலன் கலியுகம் அதோட உச்சத்தை தொடும்போது மக்களை வாட்டி வதைத்து ஒரு கொடுங்கோல் ஆட்சியை செய்வான். அப்போ அவனோட ஆட்சியை முடிச்சு மக்களை காப்பாத்த மீண்டும் இந்த மண்ணுக்கு bogar வந்து சேர்வாரு. அப்படி சேரும் தருணம் அவர் வந்துட்டாருன்னு உறுதிப்படுத்த என்னோட சமாதி கூடம் வெடித்து ஒரு சோதிலிங்கம் வெளியே வந்து பளபளப்பாய் காட்சியளிக்கும். அதுதான் உலகை காக்க போற bogar திரும்பி வந்துட்டாருன்னு சொல்லும் மாபெரும் அறிகுறியா சொல்றாரு Korakkar.
இங்க Korakkar கலி புருஷனா, அதாவது தீமையை அழித்து நல்லதை நிலைநாட்டும் அந்த கடைசி அவதாரமா போகரை தான் குறிப்பிடுறாருன்னு சில பேர் சொல்றாங்க. இத அந்த கோணத்திலையும் பார்க்கலாம். வேறொரு கோணம், அந்த அவதாரத்தோடு இணைய போகும் சிரஞ்சீவிகள்ல போகரும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நாம சொல்லலாம். எப்படி இருந்தாலும் கலியுகத்தோட முடிவுல ஒரு அவதாரம் கண்டிப்பா உண்டாகும்னு சித்தர்களும் சொல்றாங்க. இந்த பதிவு முடிவை நெருங்கிடுச்சு. பரியங்கி யோகம், சித்தர்களோட விதவிதமான மருத்துவ சுண்ணங்கள், சித்தர்களோட மர்ம தேசம், கலியுகத்தோட தீர்க்க தரிசனங்கள், இப்படி பல விஷயங்களை கோரக்கரோட எழுத்துக்கள் வாயிலா நீங்க அறிந்து புரிந்து கொண்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதோடு கோரக்கரின் சந்திர ரேகை முற்றும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் என்கேஜிங்காகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது tamil factory. நன்றி.